விஷ்ணு உலகத்தாரால் வணங்கப்படுபவர், தனது இயல்பான கவசத்தை அணிந்து குண்டலங்களால் பிரகாசிக்கும் முகத்துடன், மக்களின் நன்மைக்காக வசுதேவரின் மகனாக தேவகியின் வயிற்றில் தோன்றினார். அவர் ஆதி அந்தம் இல்லாதவர், தேவன், உலகத்தை உருவாக்கியவர், தலைவர். அவர் புலன்களுக்கு அப்பாற்பட்டவர், அழியாதவர், பிரம்மம், பிரதானமானவர், குணங்களுக்கு அப்பாற்பட்டவர், மாறாத ஆத்மா, அழிவில்லாதவர், இயற்கையின் உயர்ந்த மூலம். அவர் விஸ்வகர்மா, சத்துவ யோகம் நிறைந்தவர், நிலையானவர், அழியாத தேவன், ஹம்சம், நாராயணன், தலைவர். அவரை தாத்தா, வயதானவர், நித்தியமானவர், பரமமானவர், அழியாதவர் என்று கூறுகிறார்கள். அவர் புருஷன், எங்கும் நிறைந்தவர், செய்பவர், எல்லா உயிர்களுக்கும் தந்தை. தர்மத்தை வளர்ப்பதற்காக அவர் அதிக விருஷ்ணிகளில் பிறந்தார். சாத்யகியும் கிருதவர்மாவும் சிறந்த வீரர்கள், அனைத்து ஆயுதங்களிலும் திறமையானவர்கள், நாராயணனை பின்பற்றுபவர்கள். சத்யகா மற்றும் ஹ்ருதிகா ஆகியோரும் ஆயுதங்களில் திறமையானவர்களாகப் பிறந்தனர். பரத்வாஜரின் விந்து துரோணியில் வளர்ந்தது. கடுமையான தவம் செய்த மகரிஷியிடமிருந்து துரோணர் தோன்றினார். கௌதமருக்கு சரஸ்தம்பா என்ற இடத்தில் சரத்வானிடமிருந்து ஒரு ஜோடி குழந்தைகள் பிறந்தனர். அஸ்வத்தாமாவின் தாயும் மகா பலசாலியான கிருபரும் பிறந்தனர். துரோணருக்கு அஸ்வத்தாமா பிறந்தார், அவர் ஆயுதம் ஏந்தியவர்களில் சிறந்தவர். அதேபோல் திருஷ்டத்யும்னனும் நெருப்புக்கு ஒப்பான பிரகாசத்துடன் வேள்வித் தீயிலிருந்து தோன்றினான். அவன் வீரன், துரோணரை அழிப்பதற்காக வில்லுடன் பிறந்தவன். அதேபோல் திரௌபதியும் பிரகாசமான தேஜசுடன் சிறந்த உருவத்துடன் வேள்வி மேடையில் இருந்து தோன்றினாள். பிரஹ்லாதரின் சீடரான நக்னஜித் மற்றும் சுபலர் ஆகியோர் இருந்தனர். அவரது சந்ததியினர் தர்மத்தை அழிப்பவர்களாகவும் தேவர்களுக்கு கோபம் தருபவர்களாகவும் இருந்தனர். காந்தார ராஜகுமாரன் சகுனி மற்றும் சுபழனின் மகன் துரியோதனனின் தாயும் ரதத்தை ஓட்டுவதில் திறமையானவர்களாக இருந்தனர். கிருஷ்ணத்வைபாயனருக்கு திருதராஷ்டிரன் மற்றும் மகா பலசாலியான பாண்டு ஆகியோர் பிறந்தனர். பாண்டுவுக்கு தேவர்களைப் போன்ற ஐந்து மகன்கள் பிறந்தனர். அவர்கள் இரு மனைவிகளுக்கும் பிறந்தவர்கள். அவர்களில் யுதிஷ்டிரர் குணத்தில் சிறந்தவர். தர்மனிடமிருந்து யுதிஷ்டிரரும், வாயுவிடமிருந்து பீமனும், இந்திரனிடமிருந்து அர்ஜுனனும் பிறந்தனர். அவர் அனைத்து ஆயுததாரிகளிலும் சிறந்தவர். நகுலனும் சகாதேவனும் அஸ்வினி தேவர்களால் பிறந்தனர். அவர்கள் குருவுக்கு சேவை செய்வதில் ஈடுபட்டனர். திருதராஷ்டிரனுக்கு துரியோதனன் உட்பட நூறு மகன்கள் பிறந்தனர். யுயுத்சு மற்றும் கர்ணன் ஆகியோரும் இருந்தனர். அர்ஜுனனுக்கு சுபத்திரையின் மூலம் அபிமன்யு பிறந்தான். அவன் வாசுதேவரின் பேரன், மகாத்மாவான பாண்டுவின் மகன்.
பாண்டவர்களுக்கு திரௌபதியின் மூலம் ஐந்து மகன்கள் பிறந்தனர். அவர்கள் அழகான தோற்றம் கொண்டவர்கள் மற்றும் அனைத்து ஆயுதங்களிலும் திறமையானவர்கள். யுதிஷ்டிரருக்கு பிரதிவிந்தனும், பீமனுக்கு சோமனும், அர்ஜுனனுக்கு ஸ்ருதகீர்த்தியும், நகுலனுக்கு சதானிகனும் பிறந்தனர். அதேபோல் சகாதேவனுக்கு ஸ்ருதசேனன் பிறந்தான். பீமனுக்கு ஹிடிம்பையின் மூலம் காட்டிலே கடோத்கஜன் பிறந்தான். துருபதனுக்கு சிகண்டி என்ற மகள் பிறந்தாள். அவள் பின்னர் ஆணாக மாறினாள். ஸ்தூணன் என்ற யக்ஷன் அவளை ஆணாக மாற்றினான். குருக்களின் போரில் பல அரசர்கள் ஒன்று கூடினர். லட்சக்கணக்கான அரசர்கள் போரிட வந்தனர். அவர்களின் பெயர்களை எண்ணுவது பல ஆயிரம் வருடங்கள் ஆனாலும் முடியாது. இவர்களில் முக்கியமானவர்கள் மட்டுமே குறிப்பிடப்பட்டுள்ளனர். அவர்கள் மூலமாக இந்த கதை பரவியது.